வணக்கம். ரெண்டாயிரத்தி பதினேழு ஜூலை மாதம் விருச்சிக லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடைபெறும் என நம்ம கிரக நிலைகளை ஆராயிற போது உங்களுடைய லக்னத்திற்கு நாலாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல சுக்கிரன், எட்டாம் இடத்துல சூரியன் செவ்வாய், பத்தாம் இடத்துல ராகு, பதினோராம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்வது ஓரளவுக்கு நற்பலன்னு தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்திற்கு ரெண்டாம் அதிபதியாக குரு வர்றாரு. ஸோ பேச்சு சாதகமாக இருக்கும். பேச்சின் மூலமாக வருமானம் அதிகரிக்கும். ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் ஓரளவுக்கு இந்த மாதம் நல்லா இருக்கும். மணி ரொட்டேஷன் சாதகமாக இருக்கும். ஒரு சிலருக்கு புதுசாக நகை வாங்கிறதுக்கு, நிறைய ட்ரெஸ் வாங்கிறதுக்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு இந்த மாதம் அமையும். உங்களுடைய லக்னத்துக்கு மூணாம் அதிபதியாக சனி வர்றாரு. உங்களை பற்றி ஒரு வீண் வதந்தி இந்த மாதம் பரவிக்கிட்டே இருக்கும். மூணாம் இடம் முயற்சி ஸ்தானம். புதிய முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. அதில் ஒரு சில நேரம் தடை ஏற்பட்டாலும் வெற்றி இறுதியாக கிடைக்கும். எதிர்பார்த்த செய்திகள் சற்று தாமதமானாலும் சாதகமாக வந்து சேரும். நான்காம் அதிபதியாக சனி வர்றாரு. ப்ராப்பர்ட்டிஸ் வாங்குவதற்கான வாய்ப்பு, லேண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவதற்கான வாய்ப்பு, அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்பு ஒரு சிலருக்கு உண்டு. அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருக்கணும். அஞ்சாம் அதிபதியாக குரு வர்றாரு. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான ஒரு சந்தர்ப்பம் அமையும். லவ் அஃபேர்ஸ்க்கான பாசிபிலிட்டிஸ் ஒரு சிலருக்கு உண்டு. லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பும் உண்டு. குழந்தைகளால் சகாயம் ஆதாயமும் ஒரு சிலருக்கு அமையும். ஆறாம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அப்படி வரக்கூடிய காலங்களில் எக்ஸாமினேஷன் எழுதிங்கன்னா அதில் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, குறிப்பாக ஸ்டேட் கவர்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் எக்ஸாமினேஷன் எதுவும் எழுதியிருந்தீங்கன்னா அதில் காம்படிஷனில் ஜெயிக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் இம்மாதங்களில் உண்டு. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். அந்த வேலையும் ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். பார்க்கும் வேலையை பொறுத்த வரைக்கும் சாட்டிஸ்ஃபைடு இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லாம் அதிபதியாக சுக்கிரன் வர்றாரு. கணவன் மனைவி உறவு மகிழ்ச்சிகரமாகவும் சந்தோஷகரமாகவும் இருக்கும். எட்டாம் அதிபதியாக புதன் வர்றது அன்எக்ஸ்பெக்டட் பணி. எதிர்பாராத தனவரவு பணவரவு ஒரு சிலருக்கு உண்டு. அது மட்டுமல்ல, எட்டு கவர்மெண்ட்டால் சம் ஆப்ஸ்டக்கிள்ஸ், தடைகள், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. வெஹிக்கிள்ஸில் போக்குவரத்துக்களில் எச்சரிக்கையாக போகணும். மாடிப்படியில் ஸ்டெப்பில் இறங்கும்போது, எலிவேட்டர்ஸில், எஸ்கலேட்டரில் இறங்கும்போது ஏறும்போதும் கவனமாக ஜாக்கிரதையாக இறங்கணும் இந்த மாதம். ஒன்பதாம் அதிபதியாக சந்திரன் வர்றது சிறப்பான பலன்னு தான் சொல்லணும்.
அப்பாவுடைய அன்பு ஆதரவு உண்டு. ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்காக, ஆன்சைட்டுக்காக வெளிநாடு செல்வதற்கு ஒரு சிலருக்கு வாய்ப்புகள் உண்டு. அது மட்டுமல்ல, தெய்வ அனுகூலம் உண்டு. லாங் ஜேர்னி போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இம்மாதங்களில் உண்டு. பத்தாம் அதிபதியாக சூரியன் வர்றாரு, அதுவும் சிறப்பு. அரசாங்கத்தால் நற்பலன் யோகங்கள் உண்டு. பதினொன்றாம் அதிபதியாக புதன் வர்றாரு. மூத்த சகோதர சகோதரிகளால் நன்மை, ஃப்ரெண்ட்ஷிப்பால் நமக்கு சகாயம் ஆதாயங்கள் உண்டு. பன்னெண்டாம் அதிபதியாக சுக்கிரன். பெண்களுக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம் இம்மாதங்களில் உண்டு. நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகளில் நிறைய செலவு பண்ண வேண்டிய காலம் இம்மாதங்களில் இருக்குது. உங்களுடைய லக்னத்திற்கு நான்காம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருங்க. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இம்மாதங்களில் உண்டு. ஷேர் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு சுமாராக தான் இருக்கும். ஸ்பெக்குலேஷனும் சுமாராக தான் இருந்துகிட்ருக்கும். பாலிட்டிக்ஸில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்காது. அதே மாதிரி அரசியல் வாழ்க்கை மட்டுமல்ல, ஸ்போர்ட்ஸ்லேயும் பெருசாக ஒன்றும் ஜெயிப்பதற்கான வாய்ப்பு ஒன்றும் இல்லை. ஆனால் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பெயர் புகழ் உண்டு, வருமானம் உண்டு. ஒரு சிலருக்கு பரிசுகளும் பட்டங்களும் வருவதற்கான வாய்ப்புகளும் இம்மாதங்களில் உண்டு. சொந்தமாக பண்ணக்கூடிய தொழில், பார்ட்னர்ஷிப்போடு பண்ணக்கூடிய தொழில் சாதகமாக இருக்கும். ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நல்லாயிருக்கும். சிறு தொழில் அல்லது சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் லாபகரமாக இருக்கும். உற்பத்தி சார்ந்த ப்ரொடக்ஷன் சைடு சேல்ஸ் நல்லாயிருக்கும். கமிஷன் ஏஜென்சி, கான்ட்ராக்டு, கன்சல்டன்சி நல்லாயிருக்கும். ரியல் எஸ்டேட் சுமாராகவே இருந்துகிட்டு இருக்கும் இந்த காலங்களில். மொத்தத்தில் இம்மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும். இருந்தாலும் கூட இந்த எட்டில் சூரியன் செவ்வாய் ஹெல்த் கண்டிஷனில் கவனமாக இருங்க. போக்குவரத்துக்களை எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. அதோட உங்களுடைய விருப்பங்கள், எண்ணங்கள், ஆசைகள் பூர்த்தியாக சிவபெருமானை வணங்கிட்டு வாங்க. நன்றி, வணக்கம்.